ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுதலும் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடிக்கணக்கான, மில்லியன் கணக்கான, ட்ரில்லியன் கணக்கான, இன்னும் எனக்கு தெரியாத கணக்கான நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இன்று நான் காணவிருப்பது வந்து என்னென்னா கும்பராசி. கும்பராசிக்கு ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். கும்பம்னாலே நிறைகுடம் தழும்பாத ஒரு மிகச்சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு ராசி. கும்பத்துக்கு எல்லா இடத்துலையும் போனால் ஒரு சிறப்பு. மெயினாக கும்பம் தான். கும்பம் இல்லைன்னா அந்த இடத்துல சுப காரியங்கள், பூஜைகள் சிறப்பு. அந்த இறைவனுக்கே கும்பம் மூலமாக தான் வந்து கும்பாபிஷேகம் ஒரு பெரிய விசேஷம் கொண்டாடப்படுது. எல்லாராலையும் அதை செயல்படுத்த முடியாது. அது ஒரு இறைவனா கும்பத்துக்குன்னு கொடுத்த, கும்ப ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வரப்பிரசாதம். அதெல்லாம் எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக. கும்பராசிக்கு அவிட்டன் நட்சத்திரம் 3ஆம் 4ஆம் பாதங்கள், சதய நட்சத்திரம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள். இது வந்து கும்பராசிக்கு. சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பு கொண்டவராக இருப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய குணம் கொண்டவராக இருப்பீர்கள். அரசனையும் ஆண்டியையும் அரசனாக்கும் குணம் படைத்தவர் சனீஸ்வரன். என்ன சில சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள், முன்னோர்கள் செய்த வினைகள்லாம் வந்து எல்லாத்தையும் வச்சு நம்மளை வச்சு பழி வாங்கிடுவார். அதுதான் வந்து சனீஸ்வர பகவான். இருந்தாலும் நீதிக்கு நேர்மைக்கு ரொம்ப கட்டுப்பட்டவர். அவரோட அது சம்மந்தமாக காணொளி என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கேன். சனீஸ்வர பகவான் கோயிலில் நேற்று நடந்த அதிசயங்கள். அதிசயங்கள்னாலே அது நீங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நலந்தீர்த்த குளம். இன்றைக்கி காலைல கூட அந்த என்னுடைய காணொலியில் சனீஸ்வர பகவான் வரலாறு அப்படியே டோட்டலாகவே சொல்லியிருக்கேன். கோயிலை எப்படி வணங்குறது, எப்படி போகிறது வர்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதனால் திருநள்ளாறு கோயிலுக்கு போனீங்கன்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணுங்கிறத சொல்லியிருக்கேன். சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வந்தால் அருள் நிச்சயம் கிடைக்காது. அது வந்து கடமை. இறையருள் வேணும்னா சில விதிமுறைகளோடு போயிட்டு மனதார அமர்ந்து இறைவனை தரிசித்துட்டு வாருங்க. அப்போ தான் இறைவன் முழுமையாக வருவார். எல்லாரும் செய்கிற வேலையை செய்யாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, நலந்தீர்த்த குளத்துக்கு போங்க, கணபதி வணங்க, மகாவிஷ்ணு வணங்க, நேராக அர்த்தநாரீஸ்வரர் வணங்க, அப்புறமேல தர்பாரண்யேஸ்வரர் வணங்க, தியாகராஜர், இப்படி சுற்றி வந்து காலபைரவர்லேருந்து அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான், அடுத்தது பிரணாம்பிகேஸ்வரி, அடுத்தது சண்டிகேஸ்வரி முடியும். இது வந்து நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா சில வினாடிகளில் நான் முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள். ஏன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நேரம் இருக்காது. நம்ம சொல்லிகிட்டே போனால் அது சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் ஜூன் மாதம் பிறக்க போகுது நாளிலேருந்து, நாளை முதல். அதனால் இன்றைக்கி ராசி பலனை கும்பராசி முடிச்சிடலாம். குருப்பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதால் உங்களின் பொருளாதார நிலை மிகச் சிறப்பாக இருக்கும். என்றாலும் 2இல் சனி, 4இல் சூரியன் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது உத்தமம். உடம்புல கவனமாக இருங்க. சின்ன வியாதி வந்தால் கூட அலட்சியமாக விட்டுறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா ஒரு கிரகங்கள் எப்படி இருக்குன்னா அதுக்கு தகுந்தாலும் நம்ம நடந்துக்கணும். வெளியூர் பயணங்கள்லாம் குறைச்சிங்க. எடுக்கும் முயற்சிகள் நற்பலனை அடைய எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் பல முறை சிந்திங்க. உங்கள் மனசுக்கு ஓகே ஆனால் அதுவும் இல்லாமல் குடும்பத்தாரோட ஆலோசனை பண்ணிட்டு செய்யுங்க. தனியாக போய் மாட்டிக்காதீங்க, சரியில்லை. எதிர்பாராத உதவிகள் நல்லா கிடைக்கும். கணவன் மனைவிடையே சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாக்குவாதம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அதிகமாக பேசுறதுக்கு குறைச்சிவிட்டு உங்கள் பணியை பாருங்கள். ஏதாவது பேசினா கூட இந்த காலை வரைக்கும் அந்த காலை விட்டுருங்க. ஒரு சர்வ ஜாக்கிரதையாக இருங்க. சூழ்நிலைகள் இருங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து செய்து கொண்டால், நடந்து கொண்டால் அபிவிருத்தியை பெருத்து கொள்ள முடியும். உத்தியோகத்தில் உடன் பிறந்தவர்கள் பணிபுரிவர் ஆதரவாக இருப்பதால் வேலை நிம்மதி உண்டாகும். இன்னொன்று, திருமணமான திருமணமாகாத மணமகன் மணமகள் இப்போதைக்கு நீங்கள் பொண்ணு பார்க்குறத மாப்பிள்ளை பார்க்குறத பார்க்கலாம். நிச்சயதார்த்தம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுங்க. பார்க்குறபடி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் மாற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாதீங்க. இப்போ கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. நான் இவ்வளோ நாள் படித்ததுலேயே இந்த கும்பராசி மட்டும் கொஞ்சம் சரியில்லை போல இருக்கு. உடல் நலத்துலேயும் அக்கறை தேவை, கணவன் மனைவிலே பிரச்சனை சில இதெல்லாம் இருக்குது. அதனால் சில சூழ்நிலை சரியில்லைனால எல்லாம் வல்ல சனீஸ்வர பகவானை நம்புங்க. சனீஸ்வர பகவான் தான் சொல்கிறேனே, சில வேலையெல்லாம் கேட்பார், ஆனால் நல்லது செய்வார். அதனால் அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. இன்னொன்று, துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். துர்க்கை அம்மாவோட வழிபாடு வணங்குங்க. மெயினாக ராகு காலத்தில் விளக்கு போடுறது நல்லது.
பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தெளிவு கிடைக்கணும்னா காலையில் 4:30 மணிக்கு எழுந்துச்சி பிரபஞ்ச ஆற்றலோட தொடர்பு கொண்டு விளக்கை வச்சுக்கிட்டு ஓம்னு ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். எல்லாருக்கும் இதுதான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா எல்லா சக்தியும் ஒருங்கிணைக்கிறது அந்த பிரபஞ்ச ஆற்றல். உங்களுக்கு கிரக சூழ்நிலை சரியில்லாதப்ப இதை கொஞ்சம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 10 நாள் செஞ்சுட்டு 11 நாள் தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பலன் போயிடும். தொடர்ந்து ஒரு 50 நாள் செய்யுங்க. 48 நாள் கணக்கு, ஒரு 50 நாள் 60 நாள் செய்யுங்க. இல்லை உங்களுக்கு நேரம் இருக்கப்பெல்லாம் செய்யுங்க. அந்த ஓம்னுங்க பிரணவம் வந்தது, இறைவனை வந்து அப்படியே வணங்கிட்டு மனசுக்குள்ளார அப்படி தியானத்துக்கு கொண்டாங்க. வேலை கிடைக்காதவருக்கு வேலை கிடைக்கிறது தொழில் சம்மந்தமாக நல்லாயிருக்கு. ஏன்னா சனீஸ்வரனோட ஆதிக்கத்தில் வந்து தொழிலுக்கு முக்கியத்துவம் உண்டு. அதனால் அரசு பணி எக்ஸாம்லாம் எழுதுங்க. கண்டிப்பாக வேலை வாய்ப்பு, பண பொருளாதாரம் நல்லா இருக்குது. முயற்சி பண்ண காரியம்லாம் வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. முன்னாடி பழச சொல்கிறேன். வீட்டில் அனாவசியமாக சண்டை சச்சரவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அனாவசியம் பேச வேணாம். மௌனமாக இருந்து காரியத்தை சாய்ங்க. என்னடா அப்படின்னா அதை வந்து அப்படியே ஒரு மாதிரியே போயிடும். நம்ம நடத்துக்கிறத பொறுத்து இருக்குது. அவங்க எதாவது பேசுனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலம் போடுங்க. அப்புறமேல நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அதிகமாக வந்து எதிர்வாதம் பண்ண வேணாம். வாதத்தை பண்ணால் நம்ம தான் ஆர்கியூமெண்ட் பண்ண, நம்ம தான் நம்ம மேலே நம்ம சேத்தை இழைச்சிக்க மாதிரி. அதனால் தயவுசெய்து அந்த பழைய வேலையை செய்யுங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிரார்த்தித்து கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.